AalayaDeepam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், ஜோதிடர் மற்றும் பக்தி சொற்பொழிவாளர். ஆலய தீபம் சேனல் மூலமாக உங்களோட ஒரு பயனுள்ள தகவலை பகிர்ந்து கொள்ள போகிறேன். நம்மில் பல பேருக்கு அவங்களுடைய ஜாதகம் எழுதப்படாமல் இருந்திருக்கலாம், அவர்கள் பிறந்த நேரம் அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரிந்திருந்தாலே போதும், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு எளிய வழிபாடு, இல்லத்திலிருந்தே செய்யக்கூடிய வழிபாடு, சிறந்த பலனை தரக்கூடிய வழிபாடு, இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இது உங்களுடைய நட்சத்திரத்தின் தெய்வங்களை கொண்டும் அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியை கொண்டும் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது நிச்சயம் பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். ஆலய தீபம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களிடத்தில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் யாரோ ஒருவருக்கு இது பயனுள்ளதாக அமையும். பொதுவான 5 விஷயங்களுக்கு நான் ஆன்மீக ரீதியான வழிபாடுகளை சொல்ல போகிறேன். தன வரவுக்கு, கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறுவதற்கு, நோய் தீர்ந்து தேகபலம் பெறுவதற்கு, வேலை வியாபாரத்தில் சிறந்து விளங்குவதற்கு, காரியத்தில் வெற்றியை பெறுவதற்கு, இந்த 5 விஷயங்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்கின்ற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு யாரை வழிபடலான்னு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் பற்றின பொதுவான விவரங்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதல்ல இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பூஜை அறையில் இருக்க வேண்டிய தெய்வத்தின் படம் ஐயப்பன். ஏன்னா உத்திரம் நட்சத்திரத்தின் அதிதேவதையே ஐயப்பனாக இருக்கார். அதனால் ஐயப்ப வழிபாடு மிகவும் உகந்தது. உங்களுடைய நட்சத்திரம் மாதா மாதம் வரக்கூடிய அந்த நாளன்னைக்கு நீங்கள் ஐயப்பன் ஆலயம் சென்று வழிபடுவது மிகவும் விசேஷம். இல்லத்தில் இருந்தபடியே கூட நீங்கள் ஐயப்பன் வழிபாடு நீங்கள் மேற்கொள்ளலாம். சனிக்கிழமையில் இந்த ஐயப்பன் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறந்த நல்ல பலனை உங்களுக்கு தரும். அதே மாதிரி சூரிய பகவானை வழிபடுவது மிகவும் விசேஷம். சூரிய பகவானுடைய படத்தை நம்ம பூஜை அறையில் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். ஆனால் நம்ம கண்ணெதிரே பார்க்கக்கூடிய தெய்வம் சூரிய பகவான். தினந்தோறும் நீங்கள் காலையில் எழுந்து சூரியோதயம் முன்பாகவே எழுந்தீங்கன்னா மிகவும் உத்தமம். எழுந்து இந்த சூரிய பகவானை கை கூப்பி தினந்தோறும் மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணாலுமே உங்களுடைய வாழ்க்கையில் பாசிட்டிவான விஷயங்கள் அதிகம் நடைபெறுவதை நீங்கள் உணர முடியும். ஆதித்ய ஹிருதயம் இந்த ஸ்லோகத்தையும் தினந்தோறும் நீங்கள் சூரியோதய நேரத்தில் ஒலிக்க விட்டு இல்லத்தில் கேட்கலாம். நீங்கள் பாராயணம் பண்ணீங்கன்னா இன்னும் அதிக விசேஷ நன்மை உண்டாகும். இப்போது பொதுவான 5 விஷயங்களுக்கு உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வணங்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல பண வரவு சீராக இருந்து கொண்டே இருக்கணும். என்னைக்காவது நமக்கு கொஞ்சம் பண நெருக்கடி வரா மாதிரியான சூழல் இருந்தது அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சூரிய நாராயணர். சூரிய பகவானை பொதுவாக வணங்கும் பொழுதே பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். கூடுதலாக சூரிய பகவானை நீங்கள் வணங்கி கொண்டே வந்தால் உங்களுடைய பொருளாதார விஷயத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரும். இவரை எந்த நாளன்னைக்கு சென்று வழிபட்டால் இன்னும் உத்தமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்தவரை, அதாவது உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுத்தவரை ஹஸ்தம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு சூரிய பகவானை நீங்கள் நவக்கிரகத்தில் சூரிய பகவானை வழிபட்டாலும் சரி, சிவ ஆலயத்தில் தனித்த சன்னதி இருக்கும், அங்கே சென்று இந்த சூரியனுக்கு அர்ச்சனை செய்து கொண்டாலும் சரி, உங்களுடைய பேர் நட்சத்திரம் சொல்லி அஸ்திரம் நட்சத்திர நாளன்னைக்கு நீங்கள் அவரை வழிபாடு நடத்தலாம். தினந்தோறுமே இல்லத்தில் சூரியோதய நேரத்தில் விளக்கேற்றி வைத்து ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்து ஆரஞ்சு பழங்களை நெய்வேத்தியம் செய்து நீங்கள் விநியோகம் பண்ணலாம். நீங்களும் சாப்பிடலாம். இப்படி செய்து கொண்டே வர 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 உங்களுடைய இல்லத்தில் வறுமை என்பதே இல்லாமல் பணவரவு எப்போதும் சீராக இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய படிக்கும் வயதில் இருப்பவர்கள் படிப்பில் நல்ல ஆர்வம் செலுத்தணும், நன்றாக அதில் தேர்ச்சி பெறணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் சூரிய பகவானை தன்னுடைய குருவாக கொண்டு அஷ்டமா சித்திகளை எல்லாம் கற்று தெரிந்தவர். அவரை நீங்கள் மூலம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு நடத்துனீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஞானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், கல்வியில் புரிதல் ஏற்படும், நல்ல தெளிவாக அர்த்தம் புரிந்து படிக்க ஆரம்பிப்பீங்க. மூலம் நட்சத்திர நாளன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தலாம், வெண்ணெய் வாங்கி நீங்கள் சாத்தலாம். இதெல்லாம் செய்ய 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 படிக்கும் வயதில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் படிப்பில் நல்ல தேர்ச்சி பெறுவாங்க. இல்லத்தில் இருந்தபடியே கூட ஹனுமன் சாலிசா பாராயணம் செய்வது உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு அது எப்போதும் உறுதுணையாக இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடை இல்லத்திலிருந்தே பண்ணுறீங்க அப்படின்னா மூலம் நட்சத்திர நாளன்னைக்கு ஆஞ்சநேயர் படத்தின் முன்னாடி விளக்கேற்றி வைத்து உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகம், அனுமன் சாலிசா இதெல்லாம் செய்து கொய்யாப்பழம் நீங்கள் நெய்வேத்தியம் செய்து உண்டு நீங்கள் பிறருக்கும் விநியோகம் செய்யலாம். அடுத்து உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேக பலத்தை அதிகரித்து கொள்ள என்ன தெய்வத்தை வணங்கலாம்?
எப்போதும் ஏதோ ஒரு உடல் சோர்வு இருந்துகிட்டே இருக்குது, இல்லை அடிக்கடி நம்ம நோய்வாய்ப்படுற மாதிரி நமக்கு தெரியுது அப்படின்னா உடனே நீங்கள் வணங்க வேண்டியது மிருத்யுஞ்சேஸ்வரர். இந்த மிருத்யுஞ்சய மந்திரம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. தெரிந்தவர்கள் அதை தினந்தோறுமே பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா அதை நீங்கள் ஒலிக்க விட்டு கேட்கலாம். அதை எனக்கு சொல்ல வரலை அப்படின்னா ஒலிக்க விட்டு தினந்தோறும் நீங்கள் கேட்கலாம். 108 முறை பாராயணம் செய்யும் பொழுது இன்னும் விசேஷ பலன் தரும். உடல் தேக பலம் குறைவாக இருக்குது அப்படின்றவங்க அந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை 108 முறை நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அது அந்த உடல் பலத்தை கொடுக்க உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி யமகண்ட நேரத்தில் யமதன்மனை வழிபடுவது அப்படிங்கிறதும் மிக விசேஷ பலனை தரும். பொதுவாக யமகண்ட நேரம் வரும் பொழுது தினந்தோறும் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து விநாயக பெருமானை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தாலும் உங்களுடைய அந்த தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறது வலுவடைய ஆரம்பிக்கும். செய்கின்ற தொழில் வேலை எதுவானாலும் அதில் சுமூகமான சூழல் நிலவிக்கொண்டே இருக்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை அல்லது சிவ ஆலயத்தில் மூலவர் கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை. இந்த இரு தெய்வங்களையும் நீங்கள் பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக போய்கொண்டிருக்கும். நம்முடைய காரியங்கள், நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே தசாபுக்தியின் அடிப்படையில் நடந்துட்டுருக்கும். எந்த நேரத்தில் நமக்கு சாதகமாக இருக்கும் இருக்காதுன்னு நமக்கு தெரியாது. வேலையில் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே நீங்கள் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை நினைத்து பூசம் நட்சத்திர நாளன்னைக்கு வழிபாடு நடத்தி பாருங்க. அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விரைவிலேயே தீர ஆரம்பிக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமையிலும் நீங்கள் இந்த குரு பகவான் வழிபாடு செய்யலாம். கொண்டக்கடலை மாலை சாத்துறது, மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்துவது, பூக்கள் அர்ச்சனைக்கு கொடுப்பது மஞ்சள் நிறத்தில், இது எல்லாமே இன்னும் அதிகம் உங்களுக்கு நல்ல பலனை ஈட்டுத்தரும். எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகணும்னு நினைக்கிறீங்க. எந்த காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகா ஈஸ்வரர் சிவபெருமானை நீங்கள் வணங்க வேண்டும். ரொம்ப முக்கியமான காரியம். இல்லை ஒரு இன்டர்வியூ போக போகிறீங்க, நல்ல சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு காரியத்தை தொடங்குறீங்க, அது நல்லபடியாக முடியணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல அந்த காரியத்துக்கு முன்பாக சிவ ஆலயம் சென்று சிவபெருமானை வழிபடுங்க. குறிப்பாக நீங்கள் வழிபடக்கூடிய அந்த சிவ ஆலயத்தில் கோமடமும் சேர்ந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்த காரியத்துக்கு முன்பாக அந்த சிவபெருமானை வழிபட்டு விட்டு அந்த கோமடத்தில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உங்களால் இயன்றதை தந்துவிட்டு உங்களுடைய காரியத்தை செய்து பாருங்க. இந்த சிவபெருமானை ஏதாவது குறிப்பிட்ட நாளில் சென்று வழிபட வேண்டும் அப்படின்னு இருக்குன்னா அது உத்திரட்டாதி நாளன்னைக்கு சென்று வழிபடுவது மிக மிக விசேஷம்.
நீங்கள் அந்த காரியத்தை தொடங்குவதற்கு முன்பாக உத்திரட்டாதி நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்து அன்றைய தினம் சிவ ஆலயம் சென்று சிவபெருமானை வழிபட்டு விட்டு அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உணவளித்து விட்டு அதன் பின்பு அந்த காரியத்தை தொடங்குங்க. நிச்சயம் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். இதுவரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பொதுவான 5 விஷயங்களுக்கு எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்கலாம் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டீங்க. செய்து பாருங்கள், நன்மை உண்டாகும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா நிச்சயம் இந்த வீடியோவை அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் இது உதவியாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.